மாடித்தோட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அமெரிக்கன் அவக்காடோ, பட்டர் ஃப்ரூட் சொல்லுவோம் இல்லையா, அந்த பழத்தோட செடி தான் இது. இது வந்து நான் விதை போட்டேன். இந்த பழம் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. இப்போ மற்ற அவக்கோடோ இப்போ நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த பட்டர் ஃப்ரூட்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி வந்து சின்ன சைஸாக இருக்கும். மேலே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக வரும், ஒரு மாதிரி. அது இது வந்து அமெரிக்கா அமெரிக்கன் அவக்கோடோ, ஆப் ஆப்ரிக்கன் அவக்கோடோன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி. அது இதனுடைய விதையை வந்து நான் ரிலையன்ஸு ம சூப்பர் மார்க்கெட்லேருந்து அது பழம் அழுகி போயிட்டு இருந்து அது விதையை நான் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு போட்டேன். அது வராதுன்னு நினச்சி இப்போ போட்டு கொஞ்ச நாள் பார்த்தேன். அப்புறமா முளைக்கல. சரி, கொட்டை அந்த அதனுடைய விதை வந்து வீணாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி போடலான்னு நினச்சேன். சரி, இருந்தாலும் இருக்கட்டும் சொல்லிட்டு சும்மா அப்படியே மறுபடியும் அது உள்ளாரே மண்ணிலே போட்டு இப்போ வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் விட்டு நான் அதை கவனிக்கல, நான் அதை பொருட்படுத்தலை, கவனிச்சு கவனிக்கவும் இல்லை. அப்புறம் பார்த்தா இது செடி வந்துட்டு இருக்குது. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அதை அந்த மகிழ்ச்சியை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து இந்த அவக்கடை வந்து விதை செடியாகவே நீங்கள் பயன்படுத்தலாம். மாடி தோட்டத்துக்கு விதை விதை செடியாக பயன்படுத்தினா கூட மூணு வருஷத்துலேயே உங்களுக்கு ஈல்டு வந்துடுது. நான் ஏ பக்கத்தில் ஒரு செடி காமிக்கிறேன் பாருங்கள். அது நான் விதை செடி தான் பயன்படுத்தினேன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த பூ வந்திருக்கிற மாதிரி. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் பக்கத்தில் அது வந்து வேறு வேறு ஜாதி. அது நான் நானே நான் வேலை செய்கிற இடத்துல வந்து நானே அது விதை செடியால் உருவாக்கின வச்சு ஒரு மரம் தான் அங்கே அங்கே இருக்குது. அந்த பழம் வந்து நல்ல குவாலிட்டியாக வந்துச்சு. அது அதனுடைய விதையை எடுத்து வந்து நான் போட்டேன். ஆனால் அதனுடைய விதையிலேருந்து வேறு மரம் உருவாக்கும் போது அது வேறு விதமான குவாலிட்டி வருது. அதுதான் அந்த விதை செடியில் வந்து நம்ம பழத்தை உருவாக்கும் போது ஒரே குவாலிட்டியில் அந்த பழம் வரது கிடையாது. அதே ஒரே அது அதே மாதிரியான பழம் வரது கிடையாது. அது மாதிரி தான் இப்போ இது அமெரிக்கன் அவக்கோடோ சொல்லிட்டு அந்த விதையை எடுத்து வந்து போட்டுக்கிறேன். இது பழம் விடும்போது தான் தெரியும், சேம் அதே மாதிரி வருதா இல்லை அது வேறு மாதிரி மாறுதா, வேறு ஜாதி மாறுதா சொல்லிட்டு. ஏன்னா அது மகரந்த சேர்க்கை நடக்கிறதுனால அந்த பழத்துடைய தன்மை வேறு மாதிரி ஆயிடுது. இப்போ நான் அந்த இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல இப்போ இருக்கிற அந்த மரம், நான் சொன்னேன் மரம், அதனுடைய அந்த ஃப்ளஷ் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், நல்லா குழ குழன்னு பட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் அதிலேருந்து நான் விதையிலேருந்து எடுத்து நான் நிறைய செடி சே சேர்ந்து அங்கே எஸ்டேட்டெல்லாம் போட்டாச்சு. அப்போ அதுலேருந்து வர பழம் என்ன பண்ணால் கொஞ்சம் தண்ணி மாதிரி வருது, அந்த அந்த அளவுக்கு கெட்டியாக இல்லை. அதனால தான் அதனுடைய தன்மை வந்து மாறுது பழம் விதை செடியிலேருந்து போடும்போது. சரி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.